T N P S C TET குரூப்புக்கு தேவையான குப்த பேரரசில் சமுத்திரகுப்தரை பற்றி பார்க்கலாம். இவர் சந்திரகுப்தனுடைய மகன், குப்த பேரரசின் தலை சிறந்த அரசர். இவரின் அவைப்புலவர் அரிசேனர். அரிசேனர் இயற்றிய பிரயாகை மெய்கீர்த்தி பிரசஸ்தி அலகாபாத் தூணில் பொறிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று சமுத்திரகுப்தரின் ஆட்சிக்கான மிக முக்கியமான சான்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அலகாபாத் தூண் கல்வெட்டாகும். பிரஸ்கதி அதாவது பிரசஸ்தி மெய்கீர்த்தி என்பது ஒரு சமஸ்கிருத சொல். இதன் பொருள் ஒருவரை பாராட்டி புகழ்வதாகும். புகழ்ந்து பாடி அவர்தம் சாதனைகளை பட்டியலிட்டனர். இவை பின்னர் மக்கள் படித்து தெரிந்து கொள்வதற்காக தூண்களில் பொறிக்கப்பட்டிருந்தன. இவர் சிறந்த போர் தளபதியானாலும் பேரரசரானவுடன் நாடு முழுவதும் படையெடுத்தார். பல்லவ அரசன் விஷ்ணு கோபாலனை தோற்கடித்தார். வட இந்தியாவை ஒம்பது அரசுகளை கைப்பற்றினார். தென்னிந்தியாவில் பன்னெண்டு அரசுகளை தன் கட்டுப்பாட்டில் வைத்து கப்பம் கட்ட செய்தார். சிறந்த விஷ்ணு பக்தர். தங்க நாணயங்களை வெளியிட்டு வீணை வாசிப்பது போன்று உருவம் பொறுக்கப்பட்டிருந்தது. இவர் கவிதை பிரியர், இசை பிரியர். அதனால் இவரை கவி மகாராஜா, கவிராஜா என்ற பட்டமும் பெற்றார். இது சமுத்திரகுப்தருடைய பற்றி விஷயங்கள். பிடித்திருந்தால் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.